படவா கோபித் தனது நானா நிகழ்ச்சியில் பேசிய கருத்துக்களுக்காக மன்னிப்பு கோரியுள்ளார் தெரு நாய்களுக்கு ஆதரவாக அவர் பேசிய கருத்துக்கள் சமூக வலைதளங்களில் பலத்த விவாதத்தை ஏற்படுத்தியது இதன் காரணமாக அவர் மன்னிப்பு கேட்ட வீடியோ ஒன்று வெளியாயிருக்கு விஜய் டிவியில் நானா நிகழ்ச்சி அதாவது விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் நானா நிகழ்ச்சியில் திருநாய்களை ஆதரிப்பவர்கள் மற்றும் எதிர்ப்பவர்கள் குறித்த வாதம் நடந்துச்சு அந்த விவாதத்தில் கலந்து கொண்ட நடிகர் படவகோபி தெருநாய்களுக்கு ஆதரவாக பேசினாங்க அவரது கருத்துக்கள் சமூக வலைதளங்களில் கடுமையாக விமர்சிக்கப்பட்டுச்சு இந்த ஏற்பட்ட எதிர்ப்பை அடுத்து படவகோபி தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு வீடியோவை வெளியிட்டாங்க அதில் நீங்கள் பார்த்தது எடிட் செய்யப்பட்ட எபிசோட் அப்படி வெளியிடுவார்கள் என நான் எதிர்பார்க்கலை என்னுடைய கருத்துக்கள் யாருடைய மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தில் பேசப்பட்டவை அல்ல அப்படி புரிந்து கொள்ளப்பட்டிருந்தால் அதற்கு நான் மனதார மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என்று தெரிவித்துள்ளார் இந்த செய்தி எல்லாருமே பார்த்தது ஒரு எடிட்டட் எபிசோட் இந்த மாதிரி ஒரு எபிசோட விஜய் தீவில போடுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை நான் ரொம்ப பிஸியாக எங்களுடைய வீட்டு திருமண விழாவில் இருந்தேன் விஜய் டிவியில இருந்து எனக்கு கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஷோ பண்றோம் நீங்க கெஸ்டா வாங்க இந்த மாதிரி உங்க வீட்டில் இருக்கிற நாய் பத்தி பேசுங்க அஸ் அ டாக் லவரா வாங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க நான் சொன்னேன் ஆர்குமெண்ட் தான் நான் தயவு செய்து வரல நான் ரொம்ப பிஸியான ஒரு விஷயத்துல இருக்கேன் அப்படின்னு அதெல்லாம் இல்லை சார் அஸ் அ டாக் லவரா வந்து உங்க ஒப்பீனியன் மட்டும் சொல்லுங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க அந்த கான்வர்சேஷன்ல நான் வச்சிருக்கேன் ஓகே ஆனா அங்க போனா என்ன சரியா பேசவே விடல சோ என் அன்பான ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னா உங்கள் எல்லா விருப்பத்தோட விஜய் டிவி நிறுவனத்துக்கு அந்த அன்எடிட்டட் வேர்ஷன் ஆஃப் த எபிசோட் அதை நீங்கள் போடுங்க ஓகேவா மக்கள் வந்து எவ்வளோ ஒரு துடிப்பாக கொந்தளிச்சு என்னென்னமோ டமெண்ட் மேலே போட்டுட்ருக்காங்க ஸோ இது வந்து எவ்வளோ எனக்கு எதிராகவும் டாக் லவ்வர்ஸுக்கு எதிராகவும் அவர் எவ்வளோ மோசமாக அந்த விமர்சனங்கள் இருக்கு ஆக்சுவலா என்ன நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கான முதன்மை காரணம் என் நான் வந்து டாக் மேலே வச்சிருக்கிற அன்பும் பற்றும் தான் முதல் காரணம் ரெண்டாவது இந்த மாதிரியான ஒரு சென்சேஷனல் இஷ்யூ போயிட்டு இருக்கும்போது டாக் ஹேட்டர்ஸ்கும் சரி டாக் லவர்ஸ்க்கும் சரி பொதுவாக பொதுவான சமுதாயத்துக்கு நம்ம இந்த விஷயத்தில் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் அதுவும் கோபியுடைய இஷ்யோ அப்படின்னு நம்பிக்கையில் தான் நான் வந்து இந்த நேரத்தை ஒதுக்கி இந்த இடைப்பட்ட நேரத்தில் வந்த நிகழ்ச்சிக்கு வந்து அது எல்லாருக்குமே தெரியும் அவன் ஆச்சரியமே கேட்டாங்க என்ன சார் வீட்டில் கல்யாணம் வச்சுட்டு நீங்கள் வந்தீங்களா நாய்க்காக அப்படிலாம் கேட்டாங்க ஆனால் எபிசோட் பண்ணும்போது பாத்தீங்களா ஒன்பது மணிக்கு மேலே வரக்கூடாது அது மட்டும் போட்டாங்க நல்லா நீங்க பாருங்க நான் சொல்லியிருக்கிற விஷயம் வந்து மூன்று விஷயம் மூன்று பகுதியாக நான் பேசினது ஒண்ணு வந்து நாயினுடைய குணம் ரெண்டாவது நம்முடைய பிஹேவியர் மூணாவது அதுக்கான தீர்வு அந்த தீர்வையும் நம்முடைய பிஹேவியரையும் சொன்னதை வந்து அவங்க போடவே இல்லை ஒன்பது மணிக்கு மேல நாய்க்கு தெரியாது நீ நல்லவனா கெட்டவனா அப்படின்னு அது டெரிட்டரியில மார்க் பண்ணி வச்சிருக்கோம் வந்தா கொலைக்கும் கடிக்கும் புதுவால் வந்தா தான் நாங்க பதிவு பண்ணேன் ஆனா வெறும் ஒன்பது மணிக்கு மேல வரக்கூடாது பதினொரு மணிக்கு யாருமே ஏரியாக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு கட் பண்ணி அவர் கேட்ட குறுக்க கேட்ட கேள்வி ரியாக்சன்ல இதை வந்து போட்டிருக்காங்க நீங்க பார்த்த எபிசோட் வந்து ஒரு சினிமா தான் எல்லாரும் கட் பண்ணி ரியாக்ஷனோட போட்டிருக்காங்க ஒரு நாய்க்காக பேச வந்தவங்க எல்லாமே இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை லவர்ஸ் அப்படி போச்சு அந்த மாதிரி ஒரு டிபேட் நிகழ்ச்சி என்னோட தலைமையான ஒரு ஒப்பீனியன் ஒரு டிபேட் நடக்கும்போது அது வந்து கடைசி நமக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும் ஒரு நமக்கு வந்து ஒரு பிரச்சனை இருக்கு இப்போ அந்த பிரச்சனையை நம்ம தான் பார்க்கணும் அதை பார்க்காம இந்த நிகழ்ச்சி இந்த மாதிரி ஒரு சென்சேஷனுக்காகவும் ஒரு டிஆர்பிக்காகவும் இந்த நிகழ்ச்சி வந்து நடந்திருக்கும் போது எனக்கு ரொம்ப ஒரு எனக்கு பாத்தீங்கன்னா ஒரு மன உளைச்சல தான் இருக்கு மக்கள் நீங்க வந்து தயவு செய்து புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சி ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக கட் பண்ணி ஒரு சென்சேஷனல் இஷ்யூவை வந்து என்டர்டெயின்மெண்ட்டுக்காக பண்ணி மக்களிடையே இந்த மாதிரி ஒரு வன்முறையை தூண்டுறாங்களோ அப்படின்றது எனக்கு ஒரு பெரிய சந்தேகத்துக்கான ஒரு விஷயமா இருக்குது அதனால இதெல்லாம் வந்து நீங்க பார்க்காம நீங்க வந்து அதே கமெண்ட்லயே அதே போடுங்க விஜய் டிவிக்கு கேளுங்க கோபி சார்டே கேளுங்க அன்எடிட்டட் வேர்ஷனை தயவு செய்து போட சொல்லுங்க அப்படி போட்டாங்கன்னா உங்களுக்கு முழுசா தெரியும் அது போடுவாங்களான்ற ஒரு கேள்விக்கு இருக்குல்ல அதே மாதிரி முக்கியமா வந்து ஒரு பாதிக்கப்பட்டவங்களை வச்சு ஒரு நிகழ்ச்சி பண்றது அதுவும் ஒரு ஸ்பான்சர்ட் நிகழ்ச்சியை பண்றது எந்த விதத்துல நியாயம் அந்த கேள்வியும் நம்ம கேட்கணும் இல்லை நான் எபிசோட் தான் தெரிஞ்சது ஏன்னா நான் அந்த நிகழ்ச்சிக்கு வந்து எல்லா ஷூட்டிங் முடிஞ்சு கடைசியில் தான் வந்து ஜாயின் பண்ணேன் சோ எனக்கு வந்து அங்க என்ன நடந்ததுனும் தெரியல நல்ல விஷயத்த ஒரு தீர்வா ஒரு விஷயத்த ஒரு எபிசோட போடாம இது வந்து ஒரு பிரச்சனையா இருக்கு சோ அதனால பதில் கொடுக்க வேண்டிய கட்டாயத்துல நாங்க இருக்கோம் அதனால நான் அன்பா எல்லாருமே சொல்றேன் யாருமே எதிர்த்து நான் எதுவுமே பேசவே இல்லை நீங்க யாரும் இங்கே வராதீங்க ஏன் வரீங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் அந்த அர்த்தத்தில் ஒரு ஹார்ட்லெஸ்ஸா நான் பேசவே இல்லை நாயுடைய குணத்தை மட்டும்தான் அப்படிதான் நாய் பிஹேவ் பண்ணும் ஒரு திருநாய் அப்படிங்கிறது ஒரு பதட்ட நிலையிலேயே எப்பவுமே இருப்பாங்க இந்த விஷயங்கள் எல்லாம் சொன்னேன் நிறைய விஷயங்கள் சொன்னேன் எங்க வீட்டு நாயை பத்தி சொன்னேன் இதெல்லாம் எதுவுமே அவங்க போடலை பொதுமக்கள் யாரும் தயவு செய்து என்ன தப்பா நினைக்காதீங்க அப்படியே நீங்க என்னுடைய பேச்சால உங்களுக்கு யாருக்காவது காயமடைந்தீர்கள் பாதிக்கப்பட்டவர்கள் உங்களுக்கு அது தப்பா தோணுச்சுன்னா தயவு செய்து என்ன மன்னிச்சிருங்க நான் அந்த மாதிரியான எந்தவித ஒரு எண்ணத்திலுமே நான் இதுல கலந்துக்கல மனிதர்கள் மேலே இருக்க அன்பினாலையும் நாயின் மேலே இருக்கக்கூடிய அன்பினாலையும் நம்ம இது ரெண்டுத்துக்குமே ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்ற ஒரு நோக்கத்தை நான் நிகழ்ச்சிக்கு போனேன் ஆனால் நான் போன எண்ணமும் வேற அங்கே நடந்தது வேற அதனால் தயுர் நீங்கள் இதை எல்லாரும் புரிஞ்சுப்புங்கன்னு நினைக்கிறேன் உங்கள் அன்பை என்றும் நடக்கும் பிரபாகூபி நன்றி லவ் யூ